Sarah என்ற 28 வயது பெண் தனியாக வீட்டில் இருந்தாள். மெல்லிய விளக்குகளில் அவள் சோஃபாவில் அமர்ந்து போனில் ஸ்க்ரோல் செய்து கொண்டிருந்தாள். அப்பொழுது திடீரென்று விளக்குகள் மின்மினிக்க ஆரம்பித்தன. ஒலி கேட்கும் போல் அடுக்குமாடியின் வழியில் இருந்து ஒரு மெல்லிய குரல் கேட்கிறது. அதிர்ச்சியடைந்த Sarah திடீரென்று மேலே பார்த்தாள். ஆனால் எதுவும் தெரியவில்லை. அதை பொருட்படுத்தாமல் அவள் மீண்டும் போனை ஸ்க்ரோல் செய்யத் தொடங்கினாள். ஆனால் அந்த மெல்லிய குரல் பெரிதாகவும் தெளிவாகவும் மாற்றமடைகிறது. அவளது இதயம் வேகமாக அடிக்கத் தொடங்குகிறது. பீதியில் அவள் மெதுவாக எழுந்து அந்த அடுக்குமாடியை நோக்கி நடக்கிறாள். அவள் அடுக்குமாடியின் நுழைவுக்கு வந்த போது ஒரே நிழலான உருவம் ஆடியபடி நிற்கிறது. பயத்தில் கம்பமான Sarah சற்று பின்னோக்கி செல்ல முயல்கிறாள். ஆனால் அந்த நிழல் வடிவம் நெருங்கிக் கொண்டே வருகிறது. அது மனிதர் அல்ல, அது Sarah-வின் உருவம்தான். ஆனால் இடர்படும் மாறுபட்ட உருவமாக தெரிகிறது. அவள் திடீரென்று பீதியில் கதறுகிறாள். ஆனால் அவளது குரல் முழுவதும் அந்த அறையை நிரப்பும் ஒரே சத்தத்தில் மூடப்பட்டது. அந்த உருவம் தன் கையை நீட்டுகிறது. அந்த கணத்தில் Sarah நெருங்கும் பயத்தில் உறைந்து நிற்க திடீரென்று விளக்குகள் முழுமையாக அணைந்து போகின்றன.